அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ சிறங்காக்கும் நந்த விளக்கணையான் நாயகியே, உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியே நமது அடையாளம். 1000 ஆலயங்கள் கட்டுவதை விட ஒரு பாடசாலை கட்டுவது சால சிறந்தது என்று கூறுகிறார் பாரதியார் அவர்கள். மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனை கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு. அதாவது மன்னருக்கு தன் தேசத்தில் மட்டுமே சிறப்பு, கற்றோருக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு. கற்றோரிடம் ஒழுக்கம், பண்பு, நீதி, நேர்மை ஆகிய அனைத்தும் காணப்படும். கல்வி என்பது ஒரு ஒளி விளக்கு. விளக்கான தன்னை சுற்றியுள்ள இடத்தை ஒளி வீசச் செய்வது போல ஒருவன் கற்ற கல்வியானது பலருக்கும் பயன் தரும். கொஞ்சி அழகும் கொடுந்தாலே கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, தலைமுடியின் அழகும் உடலை வளைத்து உடுத்தப்படும் ஆடையின் அழகும் அழகல்ல. நாம் நல்லவர் என்று தம் மனமறிய உண்மையாக உணரும் ஒழுக்கத்தை பயத்தலால் கல்வி அழகே சிறந்த அழகாகும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ற நல்ல வழிகளை வலியுறுத்த வேண்டும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். கண்ணுடையார் என்போர் கற்றோர், முகத்திரண்ட புண்ணுடையார் என்போர் கல்லாதவர். நமக்கு படிக்க தெரிந்தும் படிக்காமல் வாழ்ந்தால் நமக்கு கண்களிலிருந்து எந்த பயனும் இல்லை. படிப்பு என்பது பள்ளிக்கூடத்திற்கு சென்று அதிக மதிப்பெண்களை மட்டும் பெறுவதற்கல்ல, நாம் அறிவை மேம்படுத்துவதற்காகவும் தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையாவை என்று கூறுகிறார் பொய்யாமொழி புலவர். மனிதருள் மிகச்சிறந்த செல்வம் என்றால் அது கல்விதான். உலகிலேயே மிகச்சிறந்த செல்வம் என்றால் அது கல்விதான். நீங்கள் இந்த உலகில் எங்கு பிறந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கற்ற கல்வியானது செல்லுமிடமெல்லாம் சிறப்பை தரும். நீங்கள் செல்லுமிடமெல்லாம் வெல்லும் தரத்தை தரும். கற்றால் மட்டும் போதாது, தான் கற்ற கல்விகள் பண்புகளை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டு வாழவில்லை என்றால் நாம் கற்ற கல்விக்கு என்ன மரியாதை? பாரதிதாசன், ராமானுஜர், விவேகானந்தர் போன்றவர்கள் 35 வயதிற்குள்ளேயே இந்த உலகை விட்டு சென்றவர்கள். இருந்தாலும் அவர்கள் கற்ற கல்வியானது உயரத்தில் அவர்களை நிறுத்தியது. இன்றும் கூட அவர்களை நினைவுபடுத்துகிறது. கல்வி கற்று உன்னை உயர்த்து, கற்ற கல்வியால் உலகை உயர்த்து. நிறுத்துகிறேன் என் பேச்சை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி தொடுத்து. நன்றி, வணக்கம்.
தன்ஷிகா, கல்வி குறித்து ஒரு உரையை இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் எப்படி பேசுனீங்கன்னு நடுவர்கள் கிட்ட கேட்கலாமா?
கேட்டது.
முதல்ல அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் தன்ஷிகா.
வணக்கம் அம்மா.
தமிழகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு கண் விழிக்காத கிராமத்திலிருந்து கல்வி பற்றி இவ்வளவு விழிப்புணர்வோடு பேசிய உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றிங்க அம்மா.
இந்த இடத்துல நீங்கள் ஒருத்தர் தான் பேசியிருக்கிறீங்க. ஆனால் உங்கள் பேச்சில் பாரதியார் வந்தார், வள்ளுவர் வந்தார், விவேகானந்தர் வந்தார், பாரதிதாசன் வந்தார். கல்வி கற்ற ஒரு மனிதன் பல மனிதனுக்கு சமம் என்பதை கல்வியின் மூலமாகவே நிரூபித்த நீங்கள் இன்னும் இந்த கல்வியின் மூலமாக மிகப்பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் sankara tv வாயிலாக.
நன்றி நன்றிங்க.
தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுடைய அரங்கு நிறைந்த பாராட்டு இந்த பிள்ளைக்கு.
நன்றிங்க ஐயா.
ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் 100% அறிவொளி பெற்று எழுத்தறிவித்த மாவட்டங்களில் ஒன்றாக புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்ந்தது. அந்த ஒரு கரிசல் காட்டு பூமியில் ஏமாத்தூர் என்கின்ற பகுதியிலிருந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை சென்னை நோக்கி தலைநகர் வந்து தாய் தமிழை நிறுவியதற்கே முதலில் பாராட்டு.
நன்றிங்க ஐயா.
3 நிமிஷ பேச்சில் 4 குறள் சொல்லிட்ட. அதே வள்ளுவன் தான் சொன்னான், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு
மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு.
கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி வரும். தமிழ் எங்கள் உயிர்மையில் நீ பேச பேச எங்களுக்கு ஞானம் பிறக்கும். வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.